வணக்கங்க.
ம் வணக்கம்.
உங்க பேருங்க?
என் பேர் என்ன அமுதாண்ணா.
நீங்க என்ன தொழில்மா பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்கள் ஜோசியம் பார்க்குறோங்கண்ணா.
ஜோசியம்னா எ- எந்த மாதிரி நீங்க ஜோசியம் பார்க்குறீங்க?
சாம கோடாங்கி மூணு மணிக்கு குறி சொல்கிறது, காலையில் வசூல் வாங்குறது.
ஆ, இதை தான் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க.
பொம்பளைங்க கைரேகை பார்க்கறது.
ஆ, அதுக்கு என்ன சொல்லுவாங்க?
வீடு ஆறு மாதம் காடு ஆறு மாதம்னு சொல்கிறது.
அது எதனால உங்களுக்கு மட்டும் இந்த மாதிரி ஒரு நிலை நிலை?
எங்களுக்கு அது மாதிரி ஒரு சாமியோட வாக்கு.
ஓ, உங்களுடைய சொந்த ஊருங்க?
சொந்த ஊரு நாங்கள் கிருஷ்ணகிரிண்ணே.
ஓ, ஆறு மாதம் நீங்கள் இங்கே தான் இருப்பீங்களா? இல்லை
ஆறு மாதம் எல்லா ஊர், ஒரு ஊருக்கு பத்து நாள் அஞ்சு நாள் அந்த மாதிரி இருந்துட்டு ஆறு மாதம் கழிஞ்சிருச்சுன்னா ஒரே இடத்துலையே இருப்போம்.
ஆ, ஒரே இடத்துல தான் இருப்பீங்க.
ம்.
சரி, அந்த கோடாங்கன்னா நீங்கள் என்னென்ன குறி சொல்லுவீங்க?
குறினா எல்லா கஷ்டத்துக்கும் எல்லாத்துக்குமே சொல்லுவோம்.
ஆ ஆ, அது என்னென்ன மாதிரியான குறிகள்?
புரியலன்னா வீட்டு பிரச்சனை, உடம்புல பிசாசு இருந்தால், பேய் கீய் இருந்தால், வீட்டில் கஷ்டம் இருந்தால் எல்லாத்துக்கும் பார்க்குறது.
ஆ ஆ ஆ
ஒரு நேரம் சரியில்லாத போனால் எல்லாமே நூற்றில் ஒரு வார்த்தை பலிக்குது.
ஸோ அது நீங்கள் சொல்கிற குறியெல்லாம் கரெக்டாக இருக்குங்களா? ஓகே, நீங்கள் தொழில் வந்து இந்த தொழில் தான் பண்ணுறீங்களா, வேறு தொழில் ஏதாவது பண்ணிட்டு இருக்கீங்களா?
இல்லைண்ணே, எங்கள் கோயில் இந்த எங்கள் எங்கள் சாமி வழக்கமே இதுதான்.
ஆ, இது மட்டும் தான் பண்ணுறீங்க.
இது மட்டும்தான், வேறு எதுவுமே நாங்கள் செய்கிறதில்ல.
சரி, ஆறு மாதம் நீங்கள் வீட்டில் இருந்து என்ன பண்ணுவீங்க?
வீட்டில் இருந்து எதுனா அரிசி பருப்பு எதுனா அஞ்சு பத்து சம்பாரிச்சிட்டு போய் வீட்டாண்ட போய் உட்காந்துட்டு சாப்பிட்றது,
ஓ, அந்த மாதிரி நீங்கள் பண்ணி.
அந்த மாதிரி தான்.
ஓகே, நீங்கள் எத்தனை குடும்பங்கள் இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்கம்மா?
நாங்கள் வந்து ஆயிரக்கணக்கான குடும்பம் இருக்குதுண்ணா.
ஆயிரக்கணக்கான குடும்பங்கள்.
ம், எல்லா ஏரியாவில் இருக்கிறாங்க.
ஆ, அவங்க எல்லாருமே இந்த மாதிரி தான் இந்த தொழில் தான் பண்ணுறாங்க.
இந்த தொழில் தான். ம்.
சரி, இப்போ உங்களுக்கு குடும்பத்தில் எத்தனை குழந்தைகள் இருக்காங்க?
நாலு பேருண்ணா, மூணு பையன் ஒரு பொண்ணு.
ஒரு பொண்ணு.
ம்.
நீங்கள் ஃபேமிலியோட தான் நீங்கள் இங்கே வந்து தங்கியிருக்கீங்க.
ஃபேமிலியோடு தான் இருக்கிறோம்.
இப்போ உங்க தங்குறதுக்கு வந்து உங்களுக்கு வசதிகள் எல்லாம் சரியாக இருக்குங்களா?
வசதியில் இது இல்லைண்ணா, வீடு இல்லை, வாடகை வீட்டில் தான் இருக்கிறோம்.
ஆ, இப்போ இருக்கிறது.
ஆமாண்ணா, இப்போ இருக்கிறது வாடகை வீடு தான், எதுவுமே இல்லை, வாடகை வீட்டில் தான் இருக்கிறோம்.
ஆ ஆ ஓ, இப்போ தங்குறது எங்கே தங்கியிருக்கீங்கம்மா?
தங்குறது வாடகை வீட்டில், அங்கே நாங்கள் கிருஷ்ணகிரியில் வாடகை வீட்டில் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
ஆ, ஓகே. இப்போ நீங்கள் ஆறு மாதம் நீங்கள் காடுங்கிறனால இங்கே ரோட்டோரத்துலேயே நீங்கள் படுத்துக்கிறீங்களா?
ஆ, இங்கே இருந்தாலும் வாடகை காசு கரெக்டாக நாங்கள் கொடுத்துருவோம்.
கொடுத்துருவீங்க.
ம்.
சரி, இப்போ நீங்கள் நள்ளிரவு வந்து எத்தனை மணிக்கு நீங்கள் வந்து குறி சொல்ல போவீங்க?
ஒரு மணிக்கு சொல்லுவோம், இல்லைன்னா பன்னெண்டு மணிக்கு, அது விட்டால் மூணு மணிக்கு, அவ்வளோதான்.
ஆ, ஓ,
அது மேலே சொல்ல மாட்டோம்.
அதோட பார்த்தீங்கன்னா சுடுகாட்டுக்கு போய் அந்த மண்டையோட்லாம் சில விஷயங்கள் எடுத்துகிட்டு வந்து பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டேன்.
பண்ணுவாங்க, அதெல்லாம் உண்மை தானே.
அதெல்லாம் உண்மைதானுங்களா? அது என்ன?
அதை தெரிஞ்சவங்க மட்டும் தான் பண்ண முடியும், தெரியாதவங்களாம் பண்ண முடியாது.
ஓ, நீங்கள் அது பண்ணியிருக்கீங்களாம்மா? உங்கள்
அது ஆம்பளைங்க தான் செய்வாங்க, பொம்பளைங்களாம் போகக்கூடாது.
பண்ண போக முடியாது.
ம்.
ஸோ அப்படி போய் அது பயம்லாம் எதுவும் கிடையாதுங்களா?
பயம்லாம் ஒன்றும் இல்லைண்ணே.
ஆ,
அந்த காலத்துலேருந்து இந்த காலத்தில் அதுதான் செய்வாங்க.
ஓ,
ம்.
இந்த நாயெலாம் குலைக்குங்களா?
நாயெல்லாம் சாமியோட வாக்கில் வராங்கல்ல, அதுக்கு நாயெல்லாம் ஒன்றும் பண்ணாது.
நாய் வாயை கட்டிடுவீங்களா?
ஆமாம்,
எப்படி கட்டுவீங்க?
அது கடவுள் நம்ம நம்ம தொழிலே இதுதானே. அதுக்கு நம்ம குறி சொல்லிக்கிட்டே போகும்போது அது ஒன்றும் பண்ணாது.
ஒன்றும் பண்ணாது, குலைக்காது.
ம் பொழைக்காது.
குழந்தைகளுக்கு வந்து ஸ்கூலுக்கு அனுப்புறீங்களாம்மா இல்லை?
இல்லைண்ணா, ரொம்ப வசதி இல்லை. அதுக்குன்னு குழந்தைங்களாம் இங்கே மரத்துலேயே கூட்டிக்கிட்டு வந்து அங்கங்கே பத்து பத்து நாள் வீடு இல்லை வாசல் இல்லை.
ஆ.
அதனால் குழந்தைங்கள கூடயே கூட்டிகிட்டு வந்துடுறது.
ஏதாவது குழந்தைங்களுக்கு ஏதாவது படிப்பு நீங்கள் இலவசமாகவே அரசு வந்து ஸ்கூல்லெல்லாம் இலவசமாக தானே சொல்லி கொடுக்குறாங்க.
இருக்குதுண்ணே,
நீங்கள் ஏதாவது ச- ஆ
சொல்லி கொடுக்குறாங்க. ஆனால் நம்மளுக்கு ஒரு இடத்துல இருக்க முடியலையே அப்படின்னு சொல்லி தான் பிள்ளைங்களை கூடயே கூடயே கூட்டிகிட்டு வந்துடுறது.
ஆ ஓகே, அதனால உங்களுக்கு ஒரு சிரமமா. அரசு அரசாங்கத்திலேருந்து உங்களுக்கு ஏதாவது வருமானம், அதாவது ஏதாவது செஞ்சுருக்காங்களா நலத்திட்ட உதவிகள்?
சிரமமாக இருக்குது. எதுவுமே செய்யலைண்ணே எங்களுக்கு. ஒரு ரேஷன் கார்டு இல்லை, எதுவுமே இல்லை, வீடே இல்லை எங்களுக்கு.
ரேஷன் கார்டு உங்களுக்கு இல்லைங்களா?
வீடு இருந்தால் தானே ரேஷன் கார்டு அதெல்லாம் செய்ய முடியும்.
ஓ,
எதுவுமே இல்லை.
ஓட்டெல்லாம் போடுறீங்களா?
ஓட்டெல்லாம் அதான் அந்த வாடகை வீட்டில் இருந்து ஓட்டு ஐடி ரேஷன் கார்டு அவங்க மூலியத்தில் அந்த வீட்டு அட்ரஸில் வாங்கினது.
ஓட்டர் ஐடியில்
எல்லாம் இருக்குது சார். ரேஷன் கார்டு இருக்குது, ஆதார் இருக்குது, ஐடி இருக்குது.
ம்.
ஒரு சிலருக்கு வந்து பேங்க்கில் அக்கௌண்ட் இருக்குது, எல்லாம் இருக்குது. பசங்களுக்கு கொஞ்சம் வச்சுக்கிறது அதெல்லாம்
நீங்கள் இங்கே வாங்கண்ணா, பக்கத்தில் வாங்க, கூடயே இருங்க, வாங்க. அப்போ சொல்கிறது அதாவது உங்களுக்கு எல்லா
அவங்க சொல்கிறாங்க, அதான் சொல்கிறேன்.
என்னம்மா உங்கள் புண்ணியத்தில் எங்களுக்கு ஒரு நல்லதே செஞ்சு எங்கே போனாலும் மறக்க மாட்டோம் உங்களை.
கண்டிப்பாக கண்டிப்பாங்கம்மா.
நம்ம ஊரில் எவ்வளோ குடும்பங்கள் இருக்காங்க உங்களை மாதிரி?
குடும்பங்க அவங்க வசதியாக இருக்கிறாங்க. இப்போ இங்கே இருக்கிறவங்க மூணு குடும்பம் தான் ரொம்ப இல்லாதவங்க. நாங்கள் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறோண்ணே.
ம். எங்கே போனாலும் சேர்ந்து போவீங்க.
ஆ சேர்ந்து போவோம்.
ஆ. ம்.
ஆனால் வந்து எங்களை விட யாருமே கஷ்டப்ப அவ்வளோ ஒரு கஷ்டத்தில் இருக்கிறோம். ம் ஆனால் இன்னும் வெளியில் சொல்ல முடியல.
இப்போ ஆறு மாதம் ஆறு மாதம் வெளியில் இருப்பீங்க, ஆறு மாதம் ஊருக்கு போயிருவீங்க.
ஆமாண்ணே,
ஊரில் போய் ஏதாவது தொழில் ஏதாவது பண்ண?
தொழில் இல்லை இல்லைண்ணா. இங்கே இருந்தால் அரிசி பருப்பு இதெல்லாம் வாங்கிட்டு போகிறோம் ஊருக்குள்ளார.
ம் ம்.
அதை எடுத்துகிட்டு போய் வீட்டாண்ட உட்காந்துக்கிட்டு சாப்பிட்றது நாங்கள், அவ்வளோதான்.
ஆறு மாதம் உங்களுக்கு
ம் ஆறு மாதம் வீட்டில் எவ்வளையோ கஷ்டம் இருந்தாலும் எங்களால் போக முடியாது.
போக முடியாது.
ம் போனால் அதை விட கஷ்டமாயிடும்.
சரி, பிள்ளைங்க படிப்பெல்லாம் எப்படிங்க?
படிப்பெல்லாம் எங்களுக்கு அதே பழகிடுச்சுன்னா எங்களுக்கு அனுப்பலை.
படிப்பெல்லாம் அனுப்பல? ம்
நம்மளுக்கு வசதி இருந்தால் நம்ம ஒரு வீடு வாசல் இருந்தால் வயசானவங்களுக்குன்னு உட்கார வச்சுட்டு நம்ம போகலாம்.
ம் ம்
எதுவுமே இல்லை, நம்மளுக்குன்னு ஒரு பொருள் இல்லை
ம் ம். சரிங்கம்மா, ரொம்ப நன்றி.
அந்த மாதிரி. ஆனால் எங்கள் ஆளுங்க நல்லா வசதியாக இருக்கிறாங்க.
ஆ ஆ.
இப்போ ரொம்ப எங்களை விட எங்கள் ஊர்லேயே எங்களை விட தான் ரொம்ப கஷ்டம். நாங்கள் ரொம்ப பிரச்சனை எங்களுக்கு.
ம் ம்.
சரிங்கம்மா, கவலைப்படாதீங்க.
ம்
நிச்சயமாக இந்த வீடியோ நிறைய பேர் பார்த்தாங்கன்னா அரசாங்கம் நிச்சயமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுவாங்க.
ம் சரிண்ணே.
சரிங்களா?
என்னமோ கடவுள் புண்ணியத்தில் எங்களுக்கு நல்லா நடந்து எங்கே போனாலும் எங்கள் பிள்ளை குட்டி எப்பொழுதும் உங்களை வாழ்த்துவோம்.
ம். எங்களுக்கு நல்லது நடக்க வேணாம், உங்களுக்கு நல்லதுதான் போதும்.
சரி.
ஆ, உங்களுடைய குல தொழில் என்னங்க?
வணக்கம். குலத்தொழில்னா நாங்கள் வந்து கோடைங்க சார், நாய்க்கர்.
ஆ
அந்த சாமத்தில் போய் கோடைங்க, சாமத்தில் குறி சொல்கிறவங்க இருக்கிறாங்க.
ஆ
பகலில் நாங்கள் போய் நாங்கள் சொல்கிறது பகலில் போனால் ஏதோ பத்து நூறு கிடைக்கும், அவ்வளோதான்.
ஆ
ரொம்ப வசதி வாய்ப்பெல்லாம் எதுவும் இல்லை எங்களுக்கு.
ஓ
அரசாங்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஆதார் அட்டை, ஐடின்னு, ரேஷன் இது எல்லாமே இருக்குது, ஓட்டு எல்லாமே இருக்குது. ஆனால் நிரந்தரமாக ஒரு வீடு வாசல்ன்றது, சொந்த இடம்ன்றது இல்லை. ஏன்னா எங்கள் இனத்துலேயும் இருக்கிறவங்க இருக்கிறாங்க.
ம்.
ஆரம்பத்துலேருந்து நல்லா வசதி வாய்ப்பாக வீடு ப காரு பங்களான்னு வச்சுட்டு கூட இருக்கிறாங்க. ஆனால் ரொம்ப தாழ்ந்துபட்டவங்கனாக்கா எங்கள் மாதிரி ரொம்ப தாழ்ந்துபட்டவங்க இருக்கிறாங்க. நாங்கள் ஒரு ஆறு மாதம் வீட்டில், ஆறு மாதம் இந்த மாதிரி தொழிலுக்கோசரம் வந்துடுவோம். இந்த இடம் இல்லாதனால குழந்தைங்கள பார்த்துக்க பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லாதனால ஒரு சிலர் வந்து என்ன போச்சுனாக்கா குழந்தைங்கள வந்து ஹாஸ்டலில் சேர்த்து படிக்க வச்சு படிக்க வச்சுக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு சிலர் முடியாதவங்க சரி குழந்தைங்கள இந்த மாதிரி கூப்பிட்டு வெளியே வந்துடுவாங்க.
இப்போ நைட்டில் போகிறீங்கல்ல,
சரி.
ம்.
நைட்டில் அவங்க வீட்டில் இருந்தவங்க உங்களை பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க.
எப்
நீங்கள் வீட்டில் இருந்து கதவை திறந்துட்டு வெளியில் வருவாங்கல்ல ஒரு சிலர், அந்த மாதிரி பார்க்கக்கூடாது அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமாம். ம். இல்லை, அந்த மாதிரிலாம் ஒன்றும் சார். ஆ அவங்க என்னாக்கா வே வீட்டை விட்டு நைட்டில் நாங்கள் போகிற டயத்தில் அவங்க வரமாட்டாங்க.
பார்க்கலாம்
அந்த டயத்தில் நாங்கள் வந்து விடியகாலை ரெண்டு மணி, மூணு மணி, பன்னெண்டு மணி போய் உடுக்க அடிக்குவோம்.
வரமாட்டாங்க. ம் ம் உடுக்க அடித்து காட்டுறீங்களா?
ஆமாம்.
கொஞ்சம் அடிச்சு
இருக்குங்களாண்ணா? கொஞ்சம் அடிச்சு காட்டுறீங்களா?
அது
ஒரு ரெண்டே ரெண்டு அடி அடிச்சு காட்டுங்க.
ரெண்டு இது.
உடுக்க உடுக்கண்டேசவா நைட்டில்னாக்கா ரெண்டு மணி, மூணு மணிக்கு, பன்னெண்டு மணிக்கு இப்படி போவோம்.
ம்
அந்த டயத்தில் அவங்க வீட்டை விட்டு வெளியே வர வர வரமாட்டாங்க.
ம்
நாங்கள் கரெக்டாக சொல்லிடுவோம் நைட்டில்.
ம்
காலையில் தான் சார் நாங்கள் போனாக்கா அவங்க ஏதோ கொடுக்குறது வீட்டுக்கு பத்து நூறு.
இந்த ஜக்கம்மான்னு சொல்கிறீங்கல்ல, அதுதான் உங்களுக்கு குலதெய்வமா எப்படி?
ஆமாம். ஆ ஆமாங்க.
ம்
ம். அந்த தெய்வத்தை வச்சு தான் நாங்கள் எல்லாத்தையும் சொல்லுவோம்.
ம் என்னன்னு சொல்லுவீங்க?
ம். அது ஊருக்குள்ளே போனால் அது கரெக்டாக சொல்லி கணிச்சு சொல்லிடுவோம். ஆமாம். மற்ற டயத்தில் சொல்கிறது சங்கடம் சார்.
இப்போ நீங்கள் நள்ளிரவில் வந்து சுடுகாட்டுக்கு போகிறீங்க?
ஆ இருக்கிறாங்க. நான் சுடுகாட்டுக்கு போய் பூஜை பண்ணுறவங்க இருக்கிறாங்க.
ஆ சார், சுடுகாட்டுக்கு போகிறது. ஆ.
அது எல்லோரும் செய்ய மாட்டாங்க.
இப்போ நீங்கள் அதை பண்ணுறது இல்லை?
அதெல்லாம் நாங்கள் செய்ய மாட்டோம் சார்.
நீங்கள் பண்ணுறது.
ஆமாம். சுடுகாட்டுக்கு போய் பூஜை பண்ணுறதுன்னா அது அதில் சில ஆபத்தும் இருக்குது.
ஆ.
அது முக்கியமாக தெரிஞ்சவங்க, அதை பற்றி அனுபவம் இருக்கிறவங்க.
ஆ. அது உங்கள் ஆட்கள் தான் பண்ணுறாங்க.
ஆமாம், எங்கள் ஆட்களே வந்து அனுபவம் இருக்கிறவங்க அந்த மாதிரி செய்கிறாங்க.
ஆ.
எல்லோரும் அந்த மாதிரி செய்ய செய்ய முடியாது சார்.
ஓகே.
ம்.
உங்களுக்கு என்ன இதுங்க உடுப்பு வந்து என்ன உடுப்பு நீங்கள் நள்ளிரவில் நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகிறீங்க?
புரியல சார். நீங்கள் உடை
என்ன உடை வந்து நீங்கள் நள்ளிரவில் அணிஞ்சிட்டு போவீங்க?
உடையன்னா எல்லா உடையும் அடிச்சுட்டு போவோம் சார். ஆ கலர் க அதுதான் கலரு ட்ரெஸ் போட்டுக்குவோம்.
இல்லை தலையில் வந்து தலப்பா மாதிரி கட்டி. ஆ.
அதே சமயம் வந்து என்ன ஆச்சுனாக்கா தலைக்கு தலப்பா கட்டிக்குவோம்.
ஆ.
ஆ அதுதான் சார்.
ஓகே. எ எந்தெந்த ஏரியா நீங்கள் போவீங்க?
மாமூலாக நாங்கள் சுற்றுறதுனாக்கா நம்ம எந்த ஏரியாவில் சிறு வயசுலேருந்து சுற்றுவோமோ அந்த ஏரியா தான் போவோம்.
ஆ.
மற்ற புதுசாலாம் அவ்வளோ சீக்கிரமாக போக மாட்டோம்.
ஓகே. இப்போ நீங்கள் இங்கே தங்கியிருக்கீங்க நள்ளிரவில், இங்கேயும் நீங்கள் வந்து போகிறீங்களா?
ஆமாம். ஆ இந்த மாதிரி பழக்கப்பட்ட இடமா இருந்துச்சுனாக்கா போவோம் சார்.
போவீங்க.
ஆமாம்.
நான்
இப்போ ஒரு லைனுனாக்கா இப்போ இந்த மேட்டுப்பாளையத்துலேருந்து இந்த மேட்டூர் வரையும் எடுத்துகிட்டோம்னாக்கா நாங்கள் வருஷத்தில் வருஷத்தில் ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் இந்த பக்கம் வருவோம் போவோம்.
ஓகே. ம். ஆ.
மேட்டுப்பாளையம் மேட்டூர் இந்த தருமபுரி இந்த வரைக்கும் அதெல்லாம் எங் அது நாங்கள் தட்டை
ஆ. ஒரு ரெண்டு அல்ல அடிங்க அடிங்க.
ஐநூறு பத்து பையனுக்கு எதுக்கு?
சரி, இது என்னன்னு சொல்லிடுங்க. இது என்ன மந்திரம்?
இதுதான் சார் உடுக்கை.
ஆ ஆ.
இது வந்து இது ஓலைச்சுவடி.
ஓலைச்சுவடியா?
ஓலைச்சுவடியில என்னென்ன எழுதியிருக்குங்கண்ணா?
இது அந்த காலத்தில் இருக்கும் இல்லையா?
அது
ம் இந்த தெய்வங்கள் பற்றியும்.
ம்.
ஆ.
இப்போ இந்த கோல் வச்சுருக்கீங்கல்ல, அது குறி சொல்கிறது.
ஆ ஆ இது வந்து குறி சொல்கிறது.
ஆ ஆ.
ஆமாம், கை ரேகை வச்சு குறி சொல்லுவாங்க அது.
ம்.
ஆமாம், அந்த மாதிரி.
பக்கத்தில்.
இது மூணு தான் பொழப்பு.
ம் ம் ம்.
ஆமாம்.
ஆ, அது அடிங்க அடிங்க.
கரெக்டாக வரும்.
ஆ ஆ.
எல்லாரும் அடிக்க முடியாது அது.
அடிங்க, வர்றதில்ல.
இந்த நைட்டில் இந்த சவுண்டு கேட்குறப்ப கணீருங்க.
ஆமாம் ஆமாம்.
நல்ல.
அதனால்.